எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். இரவு முழுவதும் காத்தீரே, நன்றி தகப்பனே. காலை விடியலை காணச்செய்த கிருபைக்காக நன்றி செலுத்துகிறோம். அதிகாலையில் என்னை தேடுகிறவன் கண்டடைவான் என்று சொன்னீரே. காலைதோறும் புதிய கிருபை புதியவைகளாக இருப்பதற்காக நன்றி செலுத்துகிறோம். புதிய கிருபையினாலே ஆண்டவரே, என்னோடு கூட ஜெபித்து ஒவ்வொருவரையும் ஆண்டவரே புதிய கிருபையெல்லாம் நிறைத்து இந்த நாளிலே எல்லோரையும் போக்கையும் வரத்தையும் பாதுகாத்து ஆசீர்வதித்து வழிநடத்த வேண்டுமாய் ஆண்டவர் இயேசு நாமத்திலே ஜெபிக்கிறோம். இந்த பாடல் ஆண்டவரே பாட கிருபை செய்தீரே, அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். அதிகாலையில் நான் வருவேன் அன்பு இயேசுவின் பாதத்திலே, புது கிருபை பெற்று நான் மகிழ்வேன் அன்பர் இயேசுவின் அருகினிலே. அதிகாலையில் நான் வருவேன் அன்பு இயேசுவின் பாதத்திலே, புது கிருபை பெற்று நான் மகிழ்வேன் அன்பர் இயேசுவின் அருகினிலே. அவர் பேசும் குரலை கேட்பேனே, அவர் காட்டும் பாதையில் நடப்பேனே. அவர் பேசும் குரலை கேட்பேனே, அவர் காட்டும் பாதையில் நடப்பேனே. நான் நிற்பதும் நிலைப்பதும் அவர் கிருபை, நான் நிற்பதும் நிலைப்பதும் அவர் கிருபை. அதிகாலையில் நான் வருவேன் அன்பு இயேசுவின் பாதத்திலே, புது கிருபை பெற்று நான் மகிழ்வேன் அன்பு இயேசுவின் அருகினிலே. அன்பு இயேசுவே உந்தன் முகம் பார்த்து ஜெபிப்பேன், ஜெபத்தை கேட்பீரே. அன்பு இயேசுவே உந்தன் முகம் பார்த்து ஜெபிப்பேன், ஜெபத்தை கேட்பீரே. அதிசயம் அற்புதம் செய்வீரே, அதிசயம் அற்புதம் செய்வீரே. அதிகாலையில் நான் வருவேன் அன்பு இயேசுவின் பாதத்திலே, புது கிருபை பெற்று நான் மகிழ்வேன் அன்பர் இயேசுவின் அருகினிலே.